அன்பான உறவுகளுக்கு நான் abubacker. பதிமூன்று நாட்களாக நடைபெற்று வந்த தூய்மை பணியாளர்களுடைய அந்த போராட்டம் அப்படின்றது நேற்றைக்கு திமுக அரசினுடைய காவல்துறையால பலவந்தமாக கலைக்கப்பட்டிருக்குது. நள்ளிரவு நேரத்துல அந்த மக்களை துள்ள துடிக்க தூக்கிட்டு போய் எட்டு மண்டபங்களை கிட்டத்தட்ட அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு வந்து வேளச்சேரியில அந்த மக்களை சந்திப்பதற்காக களத்துல போயிருக்கிறாரு. அது குறித்து பேச இருக்கிறோம். இந்த மக்களை வந்து கலைச்சதுக்கு பின்னாடி நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருக்குதுன்னு சொல்றாங்க. நேற்றைக்கு நீதிமன்றத்தில் உண்மையில என்ன நடந்துச்சு, நீதிமன்றத்தினுடைய உத்தரவு எது குறித்து அப்படிங்கிறது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். இது எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த போராட்டத்தை திசை திருப்பக்கூடிய விதமாக, அதாவது இது மாநில அரசு திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு ஒரு பலவந்தமான ஒரு நடவடிக்கை, ஒரு அரசு அராஜகம், இதனை மடைமாற்றக்கூடிய விதமாக கம்யூனிஸ்டுகளும் விசிகாவை சேர்ந்தவர்களும் எப்படியெல்லாம் இதுல வந்து நாடகம் ஆடுறாங்க அப்படின்ற அந்த அரசியலை இன்னைக்கு வந்து உடைச்சி பேச இருக்கிறோம். இது குறித்தெல்லாம் நம்ம கூட பேசுறதுக்காக அண்ணன் பாலா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. அண்ணன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அபு.
பதிமூணு நாட்களாக கிட்டத்தட்ட இந்த போராட்டம் வந்து நடந்துச்சு. அப்போ அந்த மக்கள் கேட்கறதெல்லாம் பணி நிரந்தரம், இதை வந்து தனியாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றத தான் கேட்குறாங்க. அப்போ பதிமூணு நாட்களாக எப்படி எப்படியெல்லாம் அந்த மக்களை வந்து ஒடுக்க முடியுமோ அதெல்லாம் வச்சு ஒடுக்குனாங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக என்ன பண்ணாங்கன்னா, காவல்துறை சார்பில் ஒரு நோட்டீஸையும் வந்து கொடுத்துருந்தாங்க, ஒரு அறிவிப்பு. அதாவது சென்னையினுடைய காவல் சட்டத்தை மீறி நீங்க இந்த பொது நடைபாதையை ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துருக்கிறீங்க, இந்த போராட்டம் அப்படின்றது வந்து சட்டத்திற்கு முரணானது, நீங்க இப்படியே தொடருவீங்க அப்படின்னா நாங்க உங்களை வந்து கைது பண்ண வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஒரு அறிவிப்பை வந்து கொடுக்க கடந்த ஏழாம் தேதி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இது கொடுத்ததுக்கு பிறகாகவும் அந்த தூய்மை பணியாளர்கள் தரப்புல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்க எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாத வரை நாங்க இந்த இடத்த விட்டு கையல் களைய மாட்டோம். ஏன்னா நீங்க கொடுத்த வாக்குறுதி, ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி, நீங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்த வாக்குறுதி, அதனை நிறைவேற்றுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. இந்த நிலைமையில என்னாச்சு அப்படின்னா, பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. அந்த துறை சார்ந்த நபர் வராம சேகர் பாபு வந்து மிரட்டினதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ பத்திரிகையாளர் நீங்க என்ன பத்திரிகையாளர் நீங்க செய்தி தொடர்பாளர் பார்த்து கேட்டார். அப்போ அதுக்கு பிறகாக என்னாச்சுன்னா, நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் களத்துக்கு போனாங்க, நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இப்படி அந்த போராட்டம் வந்து நீண்ட நெடிய இதாக போயிட்டு இருந்துச்சு. நீதிமன்றத்தில் வழக்குமே வந்து விசாரணைக்கு வந்துச்சு. இந்த நிலைமையில இப்போ நாளைக்கு வந்து இந்தியாவினுடைய சுதந்திர தினமா, இப்போ இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு அந்த மக்கள் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இது எப்படியாவது அப்புறப்படுத்திடணும் அப்படின்னு என்ன பண்றாங்க அப்படின்னா, தேன்மொழி அப்படின்ற ஒரு பெண்ணை வைத்து நேற்றைக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை வந்து போடுறாங்க.
சுதந்திர தினம்
அந்த வழக்குல தான் இந்த நடைபாதை ஆக்கிரமிப்பு கிடையாது, ஆக்கிரமிப்பதற்காக போராடுவதற்காக கிடையாது, இந்த இடத்தை உடனடியாக காவல்துறை அரசாங்கம் வந்து இந்த கா அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்குறாங்க.
அப்புறப்படுத்தணும்.
இப்போ இந்த தேன்மொழி என்ன பின்புலத்திலிருந்து போட்டாங்கன்றத அந்த போராட்டக்காரர்கள் சார்பாக வாதாடின வழக்கறிஞர் வந்து நேற்றைக்கு பேட்டியிலே வந்து சொன்னார். எங்கள் தரப்பு வாதத்தை இவங்க கேட்கவே இல்லை, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அங்கே அரசு தரப்புல அவங்க என்ன சொன்னாங்களோ அதை கேட்டு அப்படியே ஒரு உத்தரவு வந்து போட்டார் அப்படின்னு. நேற்றைக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி த அமர்வுல தான் இது வந்து விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்ததற்கு பிறகாக இவர்கள் சொன்ன கருத்து என்னன்னா, இந்த ஜட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத நான் சுருக்கமாக சொல்றேன். அந்த நடைபாதை இருக்குதுல்ல, அதாவது ரிப்பன் பில்டிங்க்கு அந்த சென்ட்ரல் நோக்கி போகக்கூடிய அந்த நடைபாதை, அந்த நடைபாதையில தான் ஒரு தார்பாலினை போட்டு பதிமூணு நாட்களாக போராடிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பப்ளிக்கு வந்து இது வந்து டிஸ்டர்ப்டா இருக்குது, இது வந்து ஆக்கிரமிச்சு நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, இப்படி ஆக்குபைடுனே வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்போ ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துருக்கிறீங்க, இது போராடுவதற்கோ இதுக்கோ கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு கோரிக்கை நியாயமா இருக்குது அப்படின்னா நீங்க மாற்று இடத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ மாற்று இடம் அப்படின்னா மக்கள் எங்க நடமாட்ட மாட்டாங்களோ அங்கே ஏதாவது கலெக்டர் ஆஃபீஸு, அப்புறம் இப்போ சிவானந்தா சாலை எங்க ஈ காக்கா கூட இருக்காதோ அந்த இடத்துல நீ போராடிக்கன்னு சொல்லிட்டு தருவாங்க.
சிவ சிவானந்த சார் போராடி கத்திட்டு செத்து போனாங்க.
அதாவது பதிமூணு நாட்கள்ல இவ்வளோ ஹார்ட் ஆஃப் the city, சென்னையினுடைய முக்கிய பகுதி அதுதான். Central railway station, Egmore railway station, Park railway station, ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் மக்கள் ஒரு நாளைக்கு அதை கடக்குறேன்னு சொல்றாங்க.
மக்கள்
அவ்வளோ ஹார்ட் ஆஃப் the city. அதுல பதிமூணு நாள் கடந்து பசி குளிர் ஒன்னத்தையும் பார்க்காம போராடியே இந்த அரசு செவிசாய்க்கல் அப்படின்னா சிவானந்தா சாலைக்கு போனா எப்படி செவிசாய்க்கும் இந்த அரசு? அப்ப நீதிமன்றமும் மனசாட்சியே இல்லாம இந்த கருத்தை வந்து சொல்லுது. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து ஆக்கிரமிப்பு கிடையாது, அதனால உரிய சட்ட அங்கே இதை வைத்து அமைப்பை வைத்து, அதாவது போலீஸை வைத்து இதை கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசுக்கு ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம கேட்க வேண்டியது என்னன்னா, இப்போ நீதிமன்றம் இப்படி உத்தரவு போட்டுருச்சு, உடனே கண்ணியமிக்க காவல்துறை இல்லையா, எல்லா நீதிமன்ற உத்தரவுகளையும் வந்து பின்பற்றக்கூடிய காவல்துறை இல்லையா, இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இரவோடு இரவாக தூக்குறாங்க.
பின்பற்றுறது
சரி, இப்ப நான் கேட்கிறேன், எத்தனை வழக்குகள்ல நீதிமன்றம் அரசாங்கத்திற்கு உத்தரவு போட்டிருக்குது, அதெல்லாம் கடைபிடிச்சிருக்கிறாங்களா? இப்போ இந்த நடைபாதை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்க, ஆக்கிரமிக்கல, தற்காலிகமாக நின்று போராடுறாங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு ஆக்கிரமிப்பை அகற்ற சொல்லி இதே நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டுச்சு. தஞ்சாவூர்ல சாஸ்திரா பல்கலைக்கழகம் தெரியும், இது வந்து காவல்துறைக்கு, தமிழ்நாடு காவல்துறையினுடைய சிறைத்துறைக்கு வேண்டப்பட்ட இடம், அவர்களுடைய இடம் இது. இதை சாஸ்திரா கல்லூரி நிர்வாகம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்குதுன்னு நீதிமன்றம் அதை அகற்றணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டாங்க. இப்ப இந்த குடிசையில எல்லாம் போய் அகற்றுறாங்கல்ல காவல்துறை, சாஸ்திராவை போய் இவன் ஏன் நொட்ட முடியல?
காவல்துறை, இதை போய் சாஸ்தானு ஏன்னா பெரும் முதலாளி,
ஏன்னா பெரும் முதலாளி பின்னாடி ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இருக்குது, அதனால இவனால தொட முடியல. அப்ப அதுவும் நீதிமன்ற உத்தரவு தானப்பா, ஏன் அதை அகற்ற முடியல? சரி, அப்படியே ஆஹ் இந்த போலீஸு அவ்வளவு நீதிமன்றத்து மேல அக்கறை.
சாமானியனுக்கு மட்டும்தான் காவல்துறை.
நான் கேட்கிறேன், இந்த போலீஸ்ல இந்த என்ன ஒரு நம்ம இவர அம்பாசமுத்திரம் போலீஸ்ல இந்த அம்பாசமுத்திரத்துல ஒரு போலீஸ்காரன் ஒருத்தர் இருந்தான். அவன் பேர் வந்து பல்பீர் சிங், பல்ல புடி பல் புடுங்கி பல்பீர் சிங், கரெக்டா சொன்னீங்க.
பல்புடிங்கி.
இவன் என்ன பண்ணிட்டான், அந்த பல் புடுங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸ் வந்து போச்சு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வாய்தா வந்திருக்குது. இந்த இருபத்தி நாலு வாய்தால இந்த பல்புடுக்கி பல்பீர் சிங் பதினாலு வாய்தாக்கு அட்டன் பண்ணல, ஆப்சென்ட்.
ம் பத்து வயதாக கொண்டு வந்துருப்பீங்க.
பத்தே பத்து வாய்தாக்கு வந்திருக்கிறான்.
ம்
இவன் நீதிமன்றத்தை பின்பற்றுறவனா, உத்தரவு கட்டுப்படுறவனா?
அப்ப காவல்துறை சாமானிய மக்களை ஒடுக்குறதுக்கு, சாமானிய மக்களை கைது பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் தான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை கொண்டு வர்றாங்க. ஆனா அந்த பல்பீர் சிங்குக்கோ அந்த சாஸ்திரா யூனிவர்சிட்டிக்கோ இன்னும் ஆயிரக்கணக்கான எடுத்துக்காட்டுகளை சொல்லிக்கிட்டே போகலாம்.
எடுத்துக்காட்டு சொல்லிட்டே போகலாம்.
சரி, அப்படி உத்தரவு நீதிமன்றம் போட்டுருச்சுல்ல, எப்போ போட்டுருச்சு? காலையிலே போட்டுருச்சு. பன்னெண்டு மணிக்கு முன்பாகவே இந்த உத்தரவு வந்துருச்சு.
போட்டுருச்சு. ஏன் இரவுல வந்து கைது பண்ண?
உடனே செய்ய வேண்டியது தானே?
ம்.
ஏன்பா பன்னிரெண்டு மணி வரைக்கும் காத்திருக்கிற? ஏன்னா ராத்திரி தான் மீடியா கவரேஜ் இருக்காது, ராத்திரி தான் வேற மக்கள் பொதுவாக மக்கள் வந்து இது வரமாட்டாங்க.
மக்கள்
அப்ப இது எல்லாவற்றையும் திட்டமிட்டு வச்சுக்கிட்டு,
இதுக்கு இடையில அவர் சேகர் பாபு வந்து மீட்டிங் இருக்கு, உங்களுக்கு சாதகமாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு.
ஆமா கே நேரு அவங்களா கே நேரு நேத்து தான் வர்றாரு, நேத்து தான் கே நேரு வர்றாரு.
ஒரு ஒரு துறையினுடைய அமைச்சர் எப்போ வராருன்னு பாருங்க.
உள்ள உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர் நேத்தைக்கு தான் வர்றாரு. அப்ப நேத்தைக்கு வந்து ஒரு நாடகத்தை ஆடி இரவோட இரவாக ஏதோ தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை கைது செய்யறது மாதிரி வண்டியில எல்லாம் அள்ளிட்டு கொண்டு போய் கிட்டத்தட்ட எட்டு இடங்கள்ல வச்சிருந்தாங்க. இது அள்ளிட்டு போனதுல எத்தனையோ பேருடைய பெண்களுடைய சட்டையை பிடிச்சி இழுக்கிறது, அவங்களுடைய ஆடைகளை இது பண்றது, இப்படி மூர்க்கமா அநாகரீகமான செயல்.
அநாகரிகமான செயல், அநாகரிகத்தின் உச்சம்.
அதாவது திமுக அதனுடைய முற்போக்கு இதெல்லாம் எவ்வளவு மோசமானது, எவ்வளவு போலியானது அப்படின்றது தெரிய வந்திருக்குது ஒண்ணு. இன்னொன்னு, திமுகவினுடைய கோர முகம் இருக்குதுல்ல, இவங்க பாசிசம்னு சொல்லுவாங்க, ஆனா திமுகவினுடைய பாசிச முகம் நேற்றைக்கு தமிழ்நாடு மக்களுக்கும், குறிப்பாக அந்த களத்துல இருந்த மக்களுக்கும், அரசியலை உற்று நோக்கக்கூடியவர்களுக்கும் நேற்றைக்கு வந்து தெரிஞ்சிருக்குது.
அம்பலம் முழுமையா அம்பலமா இருக்கு.
இப்ப இப்படி கைது பண்ணி கொண்டு போனாங்கல்ல, இதுல மூன்று முக்கியமான சமூக செயற்பாட்டாளர்களை இந்த திமுகவினுடைய காவல்துறை அடிச்சிருக்குது. கிட்டத்தட்ட இரவு முழுமைக்கு அடிச்சிருக்கிறாங்க. அதுல புளியந்தோப்பு மோகன், அதே மாதிரி நிலவு மொழி அப்படின்ற அந்த சமூக செயற்பாட்டாளர், இன்னொன்னு வளர்மதி, இந்த மூணு பேரையும் வந்து அடிச்சிருக்கிறாங்க.
ம். வளர்மதி. கை உடஞ்சிருக்குங்க.
ஆமா, கை உடைஞ்சிருக்குன்றதும் சொல்றாங்க. இதுல என்ன பெரிய ஹைலைட்னா, அந்த வளர்மதியை பத்தி நீங்க சொல்லுங்க.
இல்லை, அந்த வளர்மதி வந்து எடப்பாடி பீரியடு அப்போ வந்து கதிராமங்கலத்தில் வந்து சமூக செயற்பாட்டில் வந்து செயல்பட்டாங்க.
கதிராமங்கலம்
அப்போ வந்து எடப்பாடி வந்து கைது பண்ணி செய்யும்போது வந்து ஆமாம், கைது பண்ணும்போது வந்து நம்ம இப்போதைக்குன்னு இருக்கக்கூடிய முதலமைச்சர், கையாலாகாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த வளர்மதிக்கு ஆதரவை வந்து அறிக்கையை விட்டுருக்காப்புல.
நியூட்ரல் திட்டத்துக்கு எதிராக நான் அதை அறிக்கையை கூட சொல்றேனே, பாருங்க, ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இயற்கையை காப்போம் என்ற முழக்கத்துடன் போராடிய சேலம் மாணவி வளர்மதியை குண்டர் சட்டத்தில் கைது செய்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது.
நம்ம கூட அறிக்கை விட்டுருந்தோம்.
நம்ம கூட அறிக்கை விட்டுருந்தோம். ஆனா என்னன்னா, இதே வளர்மதியை தான் இன்னைக்கு என்ன காண்டு தெரியுமா, இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக அவங்க பிரஸ் மீட் கொடுத்தாங்க, பேட்டி கொடுத்தாங்க ஊடகத்திற்கு.
இன்னைக்குள்ள முதலமைச்சர் வந்து கைது பண்ணி கையை உடைச்சிருக்காரு. ம்.
அப்ப அரசாங்கத்துக்கு எதிராகவே நீ பேசுவியா அப்படின்னு கையை உடைச்சிருக்கிறாங்க.
ம். இன்னொன்று அது என்ன சொல்லுச்சுன்னா, அவர் இதை வந்து அவரே அள்ளி போட வைக்கிறார்ட்ட.
ஆஹ் அப்படிலாம் பேசுனாங்க. அந்த மாதிரி
அது மட்டும் அதுக்கும் உச்சம் என்ன சொல்லுச்சுன்னா, தூய்மை பணியாளர் கையில் வந்து விளக்குமாறு வந்து கூட்டுறதுக்கு மட்டும் இல்லை, ஓட்டு போடுறதுக்கு தான் இருக்குது, அதை அதை கொஞ்சம் ஞாபகம் ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா அப்படின்னு சொல்றதுனால என்ன பண்ணிருக்காங்கன்னா அடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சகோதரர் புளியந்தோப்பு மோகன் அவர் வந்து பேசியிருந்தாரு, நீங்க தூய்மை பணியாளர்களோட சாப்பாடு சாப்பிட்டதையும் டீ குடிச்சதையும் தண்ணி குடிச்சதையும் நீங்க வந்து பெரிய இதா போட்டிருக்கீங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த உதயநிதியும் ஸ்டாலினும் தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார், உணவு அருந்தினார் அப்படின்னு, டீ குடிச்சார் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க.
அவங்களுக்கு இதான் வேலை. சக மனித மனிதன்ட்ட போய் டீ சாப்பிட்டது, உணவளிச்சது, இதெல்லாமாடா ஒரு செய்தி.
அதேதான் இது இதே கேள்வியை தான் புளியந்தோப்பு மோகன் கேட்டிருந்தாரு.
ம்.
சாப்பாட்டை தனியா தின்னீங்க, டீயை தனியா குடிச்சீங்க, தண்ணியை தனியா குடிச்சீங்க, வேற எதையும் தின்னலையே, வேற எதையும் குடிக்கலையேன்னு அவர் கேட்டாரு.
வேற எதுவும் இல்லையே. ம்.
இந்த காண்ட மனசுல வச்சுக்கிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா புளியந்தோப்பு மோகனையும் வந்து தாக்கி இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்படி வெளியே வராத பல தாக்குதல்கள் உள்ளக்க வந்து நடந்திருக்குது. இப்ப இந்த இஷ்யூ ஓடுதுல,
தம்பி, செயற்பாட்டாளர்கள் இந்த மூணு பேர் மட்டும்தானே சமூக செயற்பாட்டாளர்கள்? மற்றவங்க இந்த விசிகா, சிபிஎம், சிபிஐ மற்ற இந்த ம்.
இல்ல அவங்களுடைய தொழிற்சங்கம் நிக்குது, ஆனா கட்சிக்காரங்க வந்து பெரிய அளவுல அங்க இல்ல. இன்னும் சொல்ல போனா திமுக வந்து இவங்க காப்பாத்தி விடக்கூடிய வேலைகள் இறங்கி இருக்கிறாங்க. நான் அடுத்து அடுத்து ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். இப்ப இந்த சம்பவம் நடக்குது, பதிமூணு நாட்கள் ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதுக்கப்புறம் பதிமூணாவது நாள் நீதிமன்றத்துக்கு போய் ஒரு உத்தரவை வந்து வாங்கிட்டு வர்றாங்க. அது ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு மனு. இப்ப இரவோடு இரவாக கைது பண்ணி கொண்டு போறாங்க. அங்க வந்து இவ்வளவு அடக்குமுறைகள் நடந்திருக்குது. இப்ப இந்த கூட்டணி கட்சிகளும் அது திமுகவுக்கு எதிராக உள்ளவர்களும் எப்படி இதை வந்து ரியாக்ட் பண்ணணும்? அதாவது திமுக அரசினுடைய அடக்குமுறைன்னு தான் நம்ம இதை வந்து காயின் பண்றோம். தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியாம எனக்கு பாத்தீங்கன்னா தெரியும், இங்க கூலி உயர்வு கேட்டு கூலிக்காக அந்த மக்கள், ஏழை மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க.
ஆனா முதலமைச்சர் என்ன பண்றாரு?
ஆனா அந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் மூதேவி நேற்றைக்கு கூலி படத்தை ஜாலியா உட்காந்துட்டு பார்த்துட்டு வந்துருக்குது.
மகனோட உக்கா மகனோட உட்காந்து ம்.
இது பிரீமியர் ஷோ, இன்னைக்கு தான் படம் ரிலீஸ் ஆகுது. இவர் பிரீமியர் ஷோ.
நேத்து நேத்து போய் பார்த்துட்டு
ஒரு முதலமைச்சர் எவ்வளவு வெட்டியா இருந்தாருன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகி எந்த மாநில முதலமைச்சரும் இதை செய்வாரா? அதாவது நேற்று ஒருத்தர் கூட ஒருத்தர் போட்டிருந்தாரு, என்னடா லோகேஷ் கனகராஜ் சம்பவம் சம்பவம்னு போட்டீங்க, இதுதான்டா உண்மையிலே லோகேஷ் கனகராஜ் செஞ்ச தரமான சம்பவம் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் தெரிஞ்சோ தெரியாம அந்த போட்டோ எடுத்து போட்டாரு.
ம். ட்விட்டர்ல போட்டு அது சமூக வலைதளத்துல தீயா பரவிடுச்சு.
அதாவது ரோம்ல ரோம்ல ஒரு பழ பழமொழி ஒண்ணு, ரோமே பத்தி எரியும் போது நீரோ மன்னன் அந்த மன்னன் இருந்தான். அவன் என்ன செஞ்சானா பிடல் வயலின் பிடல் வாசிக்கிட்டு இருந்தானா.
வயலிங் பண்ண. ம்.
அந்த கதையாக இன்றைக்கு
கூலி உயர்வுக்காக போறாரு ஒரு பக்கம்.
அந்த மக்கள் போராடுறாங்க, அவ்வளவு அடக்குமுறைகள் நடந்துகிட்டு இருக்குது.
இன்னொரு பக்கம் கூலி படத்தை பார்த்துக்கிட்டு பிரியஸை பார்த்துட்டு இருக்கிற போஸ் கொடுக்குற ஒரு முதலமைச்சர் ஒரு பக்கம்.
ஆமா, பிரீமியர் ஷோ பார்த்துட்டு, அதாவது மகன் ப்ரொடியூஸ் பண்ண, அப்ப அதை பார்த்து சினிமா ரிவ்யூ கொடுக்க, ஏன்னா ப்ளூ சட்டை மாறினா நீங்க தமிழ்நாடு முதலமைச்சருங்க, இப்படி நடக்குதுல்ல.
அப்பா பார்க்க
இப்போ என்ன செய்யணும்? மாநில அரசு கண்டிக்கணும், அதுதான் தார்மீகம். போலீஸ் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? போலீஸ்க்கு தன்னிச்சையான அதிகாரம் இருக்குதா?
இல்லையே, மு க ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
கிடையாது. மு க ஸ்டாலினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது.
அதுக்கு என்ன வன்னியரசுல என்ன சொல்லுவாப்புல?
நானா வரேன், நான் ஒண்ணு ஒண்ணா வரேனே. இப்ப இந்த நான் சொல்றேன், இப்ப இந்த இந்த கும்பல் இருக்குதுல்ல, இதெல்லாம் அதிமுக ஆட்சியில யாருக்கு எதிராக இது பேசினாங்க?
அவர் என்ன தம்பி சொன்னாப்புல அதையும் சொல்லிடுங்க.
ஜெயராஜ் பெனிக்ஸ் படுகொலை நடந்த போது, ஸ்டெர்லைட் படுகொலை நடந்த போது, பொள்ளாச்சி சம்பவம் நடந்த போது, அதிமுகனே எடப்பாடினே தமிழ்நாடு அரசுனே காயின் பண்ணி பேசினாங்க, குற்றம் சாட்டினாங்க.
காவல்துறைக்கு எதிராக இல்லை, முதலமைச்சருக்கு எதிராக.
அதுதான் பேசணும், அப்படிதான் பேசணும்.
ஆனால் ஒரு இடத்துல கூட காவல்துறை கண்டிக்கவே இல்லை. அது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சரே அந்த அதிமுக அவங்கள பத்தி
ஆமா ஆமா, அதை தான் கண்டிப்பாங்க, அதை தான் கண்டிக்கணும். ஏன்னா காவல்துறைக்கும் தன்னிச்சை அதிக அதிகாரம் கிடையாது. மாநில அரசு என்ன சொல்லுதோ, முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு தான் காவல்துறை நடக்கும்.
அது
அதனாலதான் காவல்துறை, உங்களுக்கு போலீஸை பத்தி நல்லா தெரியும், நீங்க போலீஸுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆனவர். சொல்லித்தரது என்ன? ஒபே the order, உத்தரவுக்கு கீழ்படி, இதுதான் போலீஸில் சொல்லித்தரது. அப்ப யார் கொடுக்குற உத்தரவு? முதலமைச்சர் கொடுக்குற உத்தரவு, அரசாங்கம் கொடுக்குற உத்தரவு, இதுதானே. அப்ப அதிமுக ஆட்சியில இப்படி பேசுனாங்க. இப்ப திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அதானே பேசணும். இப்ப எடப்பாடி உட்கார்ந்த இடத்துல ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்கிறாரு.
ம் பேச மாட்டோம்.
திமுக அதிமுக அரசாங்கம் இருந்த இடத்துல திமுக அரசாங்கம் இருக்குது.
திமுக
அன்னைக்கு வந்து எடப்பாடி வந்து காவல்துறை வந்து கையில வச்சிருந்தாரு, இன்னைக்கு ஸ்டாலின் கையில வச்சிருக்கிறாரு. இப்ப அப்போ எடப்பாடி கேள்வி கேட்டீங்க, இப்ப ஏன் ஸ்டாலின் கேள்வி கேட்க இருக்கல?
அது அதுலதான் இவங்களுடைய கேள்விக்கூத்து என்னடான்னா, சிபிஐஎம் வந்து ஒரு போராட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க.
காவல்துறை கேள்வி கேட்கணும்ல.
நான் அதை படிச்சே காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்க பாருங்க, அந்த போராட்டத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் மீதான தாக்குதலுக்கு கண்டனம்.
ம்.
தாக்குதலுக்கு கண்டனமா யாரை கண்டிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இவங்களுடைய சூது ஒளிஞ்சிருக்குது.
ம்.
என்ன அப்படின்னா, கோரிக்கைகளை நிறைவேற்றவும் கைது செய்துள்ளவர்களை விடுதலை செய்யவும் தாக்குதல் நடத்திய காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி.
விடுதலை செய்யவும். காவல்துறை மீது நடவடிக்கை, ஆட்சியாளர்கள் மீது இல்ல.
ஆமா, இல்ல நான் நினைக்கிறேன் முதலமைச்சர் மீது கண்டனம் கிடையாது, காவல்துறை செஞ்சுதான் அதை வந்து நடவடிக்கை எடுக்க கூறி இவங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்களாம்.
ம். முதலமைச்சர் மீது இல்ல. ம். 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 காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு?
அதுதான் கேள்வி, மில்லியன் டாலர் கொஸ்டின் அதுதான்.
ம்.
அப்போ அப்ப அப்ப என்னடான்னா, ஒரு ஆறு சீட்டுக்காக, அற்ப தேர்தலுக்காக, நான் என்ன கேட்கிறேன், அந்த வாங்கின காசுக்காக இந்த கூ கூறுறாங்களே, இவங்க உண்மையிலே கம்யூனிஸ்டுகளா?
அதிமுக ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறப்ப வந்து இருபத்தஞ்சு கோடி.
ஒரு காலத்துல இருந்தாங்க செந்துண்டை போட்டுக்கிட்டு போராடக்கூடிய நியாயமான நீதமான மக்களுக்காக ரத்தம் சிந்தி போராடக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க.
ம். காம்ரேட்.
இன்னைக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு கம்யூனிஸ்டா மாறிட்டாங்க, கரப்ஷனிஸ்டா மாறிட்டாங்க, கம்யூனாட்டிஸ்டா மாறிட்டாங்க.
இப்ப கம் நியூஸ்.
இதுதான் நிலைமை. இப்ப இந்த இந்த கம்யூனிஸ்ட் இப்படி இருக்கிறாங்களா, சிபிஐக்கு அடுத்து சொல்றேன். அதே மாதிரி இவங்க தான் சிபிஎம் இந்த அறிக்கையை விட்டுட்டாங்க, சரியா?
சிபிஎம். சரி. ம்.
இப்ப விசிகா தரப்புல ஐயா வன்னியரசு இருப்பார்ல,
அவர் கொந் கொழுந் கொதிச்சு எந்திரிச்சுட்டாப்ல.
கொதிச்சா கொதிச்செல்லாம் ஒண்ணும் எழல.
அ காவல்துறை மேல ரொம்ப காட்டு காட்டுன்னு காட்டியிருப்பாரே தம்பி.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காவல்துறையின் இப்போக்கு வன்மையான கண்டனத்திற்குரியது.
ம். ம்.
காவல்துறைக்கு என்ன தனித்த போக்கு? அரசாங்கத்தினுடைய போக்கு தாங்க காவல்துறையினுடைய போக்கு.
தம்பி அவங்களுடைய கொடியை அகற்றும் போதே வந்து காவல்துறையில ஜாதி தான் இருக்குன்னு சொன்னாப்புல.
அதான் திமுக சாதி கிடையாது போல, திமுக சாதி பார்க்காது போல.
அது சமூக நீதி கட்சியில.
அப்ப காவல்துறைக்குன்னு தனி போக்கு கிடையாது. நீங்க கண்டிக்கிறதா இருந்தானா தமிழ்நாடு அரசுடைய போக்கு கடும் கண்டனத்திற்குரியதுன்னு அறிக்கை விடணும். விட்டாரா? விடல. அடுத்துதான் கேளுங்க, நீதிமன்றமும் காவல்துறையும் இணைந்து நடத்தும் மக்கள் விரோத போக்கு கவலைக்குரியது.
ம். இதுல முதலமைச்சரே வரலையே, முதலமைச்சருக்கு ஆட்டம் இல்லையே.
இது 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 என்ன அறிக்கை நான் கேட்கிறேன். அப்ப என்னடானா, எப்பாடுபட்டாவது ஸ்டாலினை காப்பாத்தி விட்டு சுகபோக வாழ்க்கை ஸ்டாலின்.
ம்.
இப்போ முன்னாடி எல்லாம் அண்ணாதி அதிமுக கூட்டணியில கம்யூனிஸ்டுகளோ இந்த விசிகாவோ மற்ற கட்சிகளோ இருந்தா கூட தேர்தல் நேரத்தில் உடன்படுவாங்க. மக்கள் போராட்டம் வந்தப்ப ஆளுங்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சியை வந்து சுட்டி காட்டுவாங்க, குற்றம் சுமத்துவாங்க, கோரிக்கைகள் வைப்பாங்க, கண்டிப்பாங்க.
இது இது தோ இது தோழமையை சூட்டுதல் கூட இல்லையே தம்பி.
இதுல தோழமை சுட்டுதல் கூட இல்லைங்க. அதுதான் கேலி கூத்து.
இல்ல எப்படியும் ஆறு சீட்டு வரணும்ல.
அதுதான். அப்ப என்னடான்னா, இவங்க எப்படி பார்த்தாலும் சரி, மக்கள் போராட்டமோ மக்கள் அதோ மக் ஒன்றும் கிடையாது. இவங்களுக்கு அல்டிமேட் எய்மு இந்த மக்களை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நோட்டு எவ்வளவு, சீட்டு எவ்வளவு, இதுதான் இவங்களுடைய இதாக இருக்குது.
நம்ம அரசியல் சீட்டு எவ்வளவு?
இப்போ நீங்கள் சிபிஐ கேட்டீங்கல்ல, சிபிஐயினுடைய சார்பாக தோழர் முத்தரசன் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க.
ம்.
இவங்களாவது காவல்துறையாவது கண்டிக்கிறாங்க, நம்மால் காவல்துறையை கூட கண்டிக்கல. என்ன செஞ்சாரு தெரியுமா?
ம்.
ரஜினிகாந்துக்கு ஐம்பதாம் ஆண்டு விழாக்கு வந்து வாழ்த்து சொல்றாரு.
பவள விழா
ராத்திரி விடிய விடிய இவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்குது, கொடூரங்கள் நடந்திருக்குது, இவருடைய தொழிற்சங்கம் போராடிட்டு இருக்குது. ஆனா இவர் என்ன அறிக்கை விடுறாருன்னா, நடிகர் ரஜினிகாந்த் திரை வாழ்வின் பொன் விழா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாழ்த்து பதிவு போடுறாரு.
ட்விட்டர்
அப்ப இப்படி கேவலம் கெட்ட நிலைமையில தான் இந்த கட்சிகளுடைய நிலைமை இருக்கு. இப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தொடர்ச்சியாக இந்த மக்களோட களத்துல யார் நிக்கிறா?
அண்ணன் சீமான்
அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் நிற்கிது. ரெண்டு அறிக்கை விட்டுருக்கிறாரு. அந்த மக்களுக்கு உணவு ஒரு நாள் வழங்கியிருக்கிறாரு.
மூன்று தடவை நேரா போய் சந்திச்சோம்.
தனியா நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு மூணு தடவை நேரில் போய் சந்திச்சு அங்கேயே உட்கார்ந்து அமர்ந்து மணி நேர கணக்கில் அந்த மக்களுடைய கோரிக்கையை கேட்டு பிரஸ் மீட் வழங்கி நம்ம எல்லாமே செஞ்சிருக்கிறோம். ஆனா இந்த ஊடகங்கள் இது எதையுமே செய்தியாக்கல. அதுதான் கேள்விக்குரியது. பனையூர் பண்ணையாரு அங்க உட்காந்துக்கிட்டு போராட்டக்காரர்களை அழைக்கிறாரு. அழைச்சி நீங்க இங்க வாங்க, இங்க பேசுங்க. அதாவது என்ன சொன்னாங்க என்ன அப்படின்னா, அவர் வந்தா டிராஃபிக் ஜாம் ஆயிடும் ஆயிடு போகுது, அவர் வந்தா சட்டம் ஒழுங்கு இது சூ இதாயிடும் ஆயிட்டு போகுது.
ம். தேர்தல் தேர்தல் பிரச்சாரத்துக்கு
ஏன் ஏன் நேற்று ஆகாத டிராஃபிக் ஜாமா? அப்ப தேர்தல் பிரச்சாரங்கள் எப்படி போன்ற கேள்வி எழுது. நான் என்ன கேட்கிறேன், சரி நேர்ல வந்து ஆகுதுங்க, ஒரு அறிக்கை விட வேண்டியது தானே, அறிக்கை விட்டால் டிராஃபிக் ஜாம் ஆகுமா?
ம். டிராஃபிக் ஜாமில் தான் வந்துட்டு இருக்கு அறிக்கை.
இப்படி ஒரு இப்படி ஒரு கேள்வி கூத்தான நிலைமை இருக்குது. இப்ப என்னடான்னா
தம்பி அது செட்டப்லாம் பார்த்தீங்களா? அந்த மக்களை சந்திக்கும் போது எத்தனை கேமரா, எத்தனை லைட்டிங்கு, சன்லைட்டு, ஃபங்க்ஷன்லாம் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா?
அந்த பின்னாடி இதை வச்சு ஆமா எல்லாத்தையும் வச்சு ஒரு ஒரு நாடகத்தை வந்து அரங்கே எஸ் ஒரு ஒரு நாடகத்தை வந்து அரங்கேற்றினாங்க.
ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஏழு கேமராவில். ம்.
இப்ப இன்னைக்கு வந்து என்ன பண்ணாங்க, இப்ப நேற்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி எட்டு இடத்துல அடைச்சி வைக்கிறாங்க. வேளச்சேரி அங்க இங்க நிறைய இடத்துல அடைச்சி வைக்கிறாங்க. இப்ப இந்த வேளச்சேரியினுடைய மக்களை அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சந்திக்கணும். ஏன்னா அவங்க பாவம் ராத்திரி ஃபுல்லாக அடைச்சி வச்சிருக்காங்க, சாப்பாடு தண்ணி எது கொடுத்தாங்களா என்னன்னே தெரியல. அப்ப அந்த மக்களை சந்திக்கணுன்றதுக்காக அண்ணன் சீமான் என்ன பண்றாருன்னா, ஒரு அண்டர் கவர் ஆபரேஷன் மாதிரி யாருக்குமே வெளியே சொல்லாம திடீர்னு கிளம்புறாரு. ப்ரெஸ்ஸுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ரிப்போர்ட் கொடுக்குறோம். அங்க என்ன நடந்துச்சுன்றதை நீங்க களத்துல இருந்தீங்க, நான் சொல்றதை விட சுருக்கமா அந்த மக்களுக்கு என்ன நடந்துச்சுன்றதை நீங்களே சொல்லுங்க.
தம்பி அண்ணன் கிளம்பி வரா அப்படின்னு ரெண்டு மணிக்கு தான் நமக்கே தகவல் வருது. நம்ம ரெண்டரைக்கெல்லாம் போயாச்சு.
தலைமையில இருந்து நீங்க போறீங்க, மீடியா டீம் எல்லாம்,
நம்ம நம்ம போயாச்சு. ஆனால் ப்ரெஸ் மீடியா டீம் எல்லாருமே போயாச்சு. ஆனால் ப்ரெஸ் அங்கே வந்து தந்தி டீம் மட்டும் தான் வந்துருந்துச்சு. அவங்களுக்கு அப்போ தான் தகவல் தெரியுது போல். கட்சிக்காரங்க நம்ம கட்சிக்காரங்க யாருமே கிடையவே கிடையாது. நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து யாருமே இல்லை.
ஏன்னா தகவலே தெரியாத.
தகவல் தெரியாது, நம்ம தலைமைக்கு மட்டும் தான் தெரியும். அப்புறம் அதுக்கடுத்து நம்ம அங்கே போன பின்னாடி தான் இங்கே அண்டர் கிரவுண்டு, இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அண்டர் கிரவுண்டுல அண்ணன் வேலை பார்க்குறப்பல அங்கே போன போகிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரெஸ்ட்டை சொன்னால் போதும், அதுக்கு அதை நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனது.
ம் ம்
அங்கே போனபோது நமக்கு அந்த இடமும் எங்கே இருக்குன்னு தெரியல. அதுக்கடுத்து எப்படியோ கண்டுபிடிச்சி ஃபீனிக்ஸ் மகள் பின்னாடி ஒரு அம்மா மண்டபம்னு சொல்லிட்டு துரைசாமி திறந்து வச்சுருப்பாப்புல, அந்த மண்டபத்தில் தான் அடைச்சி வச்சுருந்தாங்க. அதுவும் சின்ன குறுகிய சாலை, ஒரு மோட்ரு பைக் மட்டும் தான் போகும். அது நல்லா ஆமாம் போயிட்டோம்னா பேரிகார்டு போட்டாங்க.
அதுல எப்படியும் நீங்க உள்ள போயிட்டீங்க,
அண்ணன் அங்கிட்டு போக முடியாது. அண்ணன் இருக்கிற இடத்துக்கும் அந்த மண்டபத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பது அடி இருக்கும். அவங்க மூஞ்சி எதுவுமே பார்க்க முடியாது. அவங்களுக்குள்ளே பேரிகார்டு போட்டோம்னா நம்ம ப்ரெஸ்ஸு கூட உள்ளே போக முடியல. அந்த மாதிரி ஒரு அடக்குமுறையில் காவல்துறை பேரிகார்டு போட்டு சரி அண்ணன் வந்தாப்புல எங்களுக்குள்ளேயே ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இப்படியே போகிற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டாண்டெல்லாம் போட்டு வச்சுட்டோம். வச்ச பின்னாடி பார்த்தா சரி டீ சாப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தயார் தயார் பண்ணி வச்சுட்டு தேநீர் சாப்பிட போகிறோம். அதுக்குள்ளேயும் பார்த்தா மக்கள்லாம் வெளியில் வராங்க.
வண்டியில ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் வண்டியில் சரி மண்டபம்,
பிரஸ்ஸுக்கு நீங்க செய்தி சொன்ன உடனே போலீஸ்க்கு அது போயிடுச்சு உளவுத்துறை மூலியமா.
ஆமாம் ஆமாம் ப்ரெஸ் எல்லாமே வந்துட்டாங்க. அடுத்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே ப்ரெஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ப்ரெஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்டாண்ட் போகிற கூட இடம் இல்லைன்னு வைங்களேன் அந்த குறுகிய சாலையில்.
அதுக்கடுத்து காவல்துறை வந்து அவங்க ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, சைலண்ட் பாலிடிக்ஸ், அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி பண்ணிகிட்டு இருந்தப்ப சரி ஏதோ பண்ணுறாங்க போல், நமக்கு என்ன தெரியும்னா சரி இதை ஷிஃப்ட் பண்ணுவாங்க போல், சீமான் வந்தா அப்படின்னா எல்லாமே வேறு இடத்துக்கு மாற்றிடலாம் போல், டைவர்ட் டைவர்ட் பண்ணுறதுக்காண்டி.
அது அண்ணன் சீமான் அவர்களை அந்த மக்களோட சந்திக்க விடாம பண்றதுக்காக. இப்ப அண்ணனை வராதீங்கன்னு தடுக்க முடியாது. அதனால என்ன பண்றாங்கன்னா மக்களை எங்கேயாவது வேற எங்கேயாவது கொண்டு போயிட்டோம்னா
ஆமாம் ஆமாம், அவர் வந்துட்டு சும்மா திரும்பி போகட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிளான் போட்டுருந்தாங்க.
உடனேக்கு உடனே வண்டியை பிடிச்சி மக்களை ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏமா அப்ப அப்பயே ஒரு ரெண்டு ஏசி வண்டி தம்பி, நல்லா குளிர் ஊட்டப்பட்ட ரெண்டு வண்டி, அந்த வண்டியை எடுத்து வச்சுட்டு மக்கள் வெளியில் வந்து அவங்கள்ட்ட கேட்குறேன், எங்கே போகிறீங்க என்ன செய்றீங்க?
ம் ம்
தெரில தம்பி, இவ வேறு மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்கிறாங்க, இல்லை அண்ணன் சீமான் வரனால எங்களை வந்து வேறு மாற்றுறாங்க வேறு மண்டபத்துக்கு.
இப்போ இந்த வண்டி கிளம்பும் போது நம்ம தலைமையினுடைய வண்டி குறுக்க நின்னதெல்லாம் பார்த்தோம். அது என்ன?
அது என்னென்னா தம்பி, ஃபஸ்ட்டு நம்மள்கிட்ட கேட்குறேன், காவல்துறையிட்டே கேட்குறேன், நம்ம ப்ரெஸ்ஸாக கேட்குறேன், நீங்கள் இந்த மக்களை வந்து எங்கே சிறைக்கு கொண்டு போகிறீங்களா, இல்லை வேறு மண்டபத்துக்கு கொண்டு போகிறீங்களா, இல்லை வீட்டுக்கு அவங்கள ஒப்படைக்க போகிறீங்களா?
ம்
எப்போவுமே ஒரு கைதுனா வந்து யாருமே வந்து வீட்டுக்கெல்லாம் ஒப்ப வீட்டுக்கெல்லாம் போய் கூட்டிகிட்டு போய் அறுபது பேர்த்தையும் அறுபது வீட்டில் வந்து விட்டு விடலாம் போகிறது கிடையாது. கூட்டிகிட்டு போவாங்க. ஆறு மணி ஆச்சுன்னா அவங்களே வந்து திறந்து விட்டுருவாங்க.
திறந்து விட்டுருவாங்க, அவங்களா கிளம்பி போறாங்க.
அவங்க நாட்டில் எங்கிட்ட காரு வண்டி இதை பிடிச்சி போய். இது என்ன புது வழக்கமாக இருக்குது? காவல்துறையே வந்து ஒரு ஏசி குளிரூட்டப்பட்ட வண்டியில் ஏற்றி ரெண்டு பஸ்ஸில் ஏற்றி அது எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா நமக்கு என்ன தோணும்னா, சரி வேறு மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க போல், இல்லை எங்கேயாவது சிறைக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க போல். அது என்னென்னு காவல்துறையிட்டே கேட்டால் கூட காவல்துறை சொல்ல மறுக்குது, அதெல்லாம் உங்கள்ட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் மௌனம், சில பேர் மௌனமாக கடந்து போகிறாங்க, சில ஆக்ரோஷமாக நம்மள்ட்ட பேச்சுவார்த்தை தள்ளுமுள்ளாகுது. அந்த நேரத்தில் நீங்கள் ஏன் சொல்லாமல் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி தான் நம்ம நம்ம ஊடக வண்டியை வந்து நடுவில் போட்டு, சரி நடுவில் போட்டாச்சு.
வண்டி கிளம்பும் போது தான்
நடுவில் போட்டால் அண்ணன் வந்து வந்துட்டு இருக்கா பிள்ளையா என்னன்னு தெரியல நமக்கு. அண்ணன் எப்போ வந்தாலும் வரட்டும், ஆனால் நீ சொல்லு அந்த மக்களை எங்கே கூட்டிகிட்டு போகிற, அந்த மக்களுக்கும் தெரியல.
ம் ம் எங்கேயோ கடத்தி கொண்டு போற மாதிரி கொண்டு போறாங்க.
நம்ம கொண்டு போகிறாங்க, யாருக்குமே தெரியாமல் கடத்தி கொண்டு போகிற.
ம்
அது சொல்லலாம்ல, நாங்கள் வீட்டுக்கு கொடுக்க போகிற இது ரிலீஸ் ஆகிட்டாங்க, இல்லை நாங்கள் வந்து
அப்படியே வண்டியை குறுக்க போட்ட உடனே தான் அந்த வாக்குவாதம் ஏற்படுது.
ஆமாம் தள்ளுமுள்ளு ஆகுது. தள்ளுமுள்ளானோட இது காவல்துறையே வந்து ஒரு சாய் போட்டு நம்ம வண்டி எடுக்கிறாங்க. வண்டி எடுத்தால் நம்ம இருக்கிற அஞ்சு ஆறு பேர் தான் கட்சிக்காரங்களே. அங்கே உள்ள லோக்கல் கட்சிக்காரங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காவல்துறைக்கு அவங்களுக்கும் தள்ளுமுள்ளாயிருச்சு. அப்புறம் ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ரோட்லேயே படுத்துட்டாப்புல, வண்டி எடுக்க முடியாது அப்படின்னு.
அவரை தான் போட்டு பரட்டிட்டு இருந்தாங்க.
ம் காவல்துறை ரொம்ப கிட்டத்தட்ட எழுபது எண்பது காவல்துறை, நம்ம பசங்க ஒரு அஞ்சு பேர், விஜய் கட்சிக்காரங்க ஒரு கை கட்டி ஒரு ஓரமாக ஒரு பதினஞ்சு பேர் வந்து கை கட்டி வேடிக்கை பார்த்துருந்தாங்க, நம்ம எப்படி நம்ம காவல்துறை சண்டை போட்டுட்டு இருக்கிறதா அப்படின்னு.
ம் ம் ம்
அவங்க எல்லாரும் வீடியோ பிடிச்சிட்டு இருந்தாங்க.
இந்த நேரத்துல தான் அண்ணன் என்ட்ரி உள்ள.
ஆமாம், இதுக்கு முன்னாடி ஒன்று தம்பி, அவங்க கட்சிக்காரங்க ஒரு நாலு ஒரு பத்து பேர் வந்து வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு துண்டு போட்டுக்கிட்டு, அம்மா விஜய் அண்ணன் சொன்ன பின்னாடி தான் நாங்கள் வந்தோம், எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கோம்மா இந்த தடவை, இதில் போய் பாருங்க.
அங்கேயும் வந்து ஓட்டு தான் கேட்குறானுங்க.
நம்ம எங்களுக்கு அதெல்லாம் பார்க்கல, அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆ
அடப்பாவியில இங்கேயுமாடா நீங்கள் இந்த அரசியல் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட கேள்வி கேட்கல, எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க, என்னம்மா பண்ணீங்க, சாப்பிட்டீங்களா என்னென்னு. நம்ம தான் வந்து அவங்கள்ட்ட போய் என்னம்மா சாப்பிட்டீங்களா, காலையில் சாப் சாப்பாடு கொடுத்தாங்களா, இரு அவங்க
அதாவது நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க, நாம் தமிழர் கட்சி சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது மக்கள் கிட்ட, விஜய் கட்சிக்காரங்க ஓட்டு போடுவீங்களான்னு கேட்கிறானுங்க.
ஆமாம்.
இதுதான் ரெண்டு கட்சிக்குள்ள வித்தியாசம்.
அந்த அம்மா என்ன தம்பி சோறு போட்டாங்க, நைட்டு ஏதோ சோறு போட்டாங்க, காலையில் ஏதோ பொங்கல்னு சொல்லிட்டு பொங்கல் எப்படி இருக்கு, அந்த அம்மா சொல்கிறாங்க அரிசியாக இருக்குது தம்பி பொங்கல்.
இப்போ அண்ணன் சீமான் வந்ததுக்கு அப்புறம் தான் போலீஸ் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கு மேலே
ஆமாம், நம்ம அண்ணன் வர்றது என்னன்னு தெரியல, நம்ம எப்படியாவது அண்ணன் வர்றாரோ வரலையோ, வரலன்னே வைங்களேன், ஆனால் நம்ம வந்து வண்டி நிப்பாட்டி ஆகணும், மக்கள் எங்கே போகணும் எங்களுக்கு தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு தான் வண்டியை வந்து நடுவில் போட்டு போட்டுட்டு இருக்கையிலே அண்ணன் வண்டி வந்துருச்சு.
அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் போலீஸ் செட்டில் ஆகிட்டாங்க.
அப்புறம் காவல்துறை வந்து சைலண்ட் ஆகி அண்ணன் வந்து எதுக்காண்டி நீங்கள் கைது பண்ணீங்க, கைது பண்ணது ரீசன் தெரியும், எங்கே கொண்டு கூட்டிகிட்டு போகிறீங்க, என்னங்க என்ன பண்ண போகிறீங்க அடுத்த கட்ட இல்லை.
ப்ரெஸ் மீட் வந்து நடக்குது.
அதுக்கடுத்து அவங்களும் சொல்லிட்டாங்க இல்லை ரிலீஸ் தானே அப்படின்னு. விடுதலைன்னா எப்படி அறுபது வீட்டில் ரிலீஸ் பண்ணிட்டோம்னு சொன்னாங்க.
இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்களா எல்லாரையும்?
அது எப்படி புது வழக்கமாக இருக்குது தம்பி. யார் வந்து இது அரெஸ்ட் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணும்போது கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு வீட்டில் இறக்கி விடுவாங்களா வண்டியில்? எனக்கு அதான் புரியலை.
அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நிகழ்வு முடிஞ்சிருச்சு.
ம்
அப்போ இதுதான் கலை யதார்த்தமாக இன்னைக்கு நடந்திருக்குது. அப்போ கோர முகம், திமுகவினுடைய மிக கோர முகம். அதாவது நான் நேற்று கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன் ட்விட்டரில். தூய்மை பணியாளர்கள் இதுவரைக்கும் சாலையில் இருக்கக்கூடிய குப்பைகளை ஆற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகன்ற குப்பையும் ஸ்டாலின்ற குப்பையும் சேர்த்து அகற்றுவாங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன்.
அகற்றணும்.
அதுதான் வந்து நடக்க போகுது. ஏன்னா சொந்த காசுல சூனியம் வைக்கிற மாதிரி திமுக தன்னுடைய அதிகார திமிர்னால இன்னைக்கு வந்து அதுக்கு அதே சூடு போட்டிருக்குது. இதனுடைய வெளிப்பாடு, இதனுடைய அவுட்கம், இதனுடைய எதிரொலி அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டாயமாக இருக்கும்.
ரிஃப்ளெக்ஷன் வந்து இருபத்தி ஆறில்
இப்போ இத்தனை கால ஆண்டு காலமாக இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பிஜேபியினுடைய பாலிசிஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த இந்த மக்கள் பதிமூணு நாட்களாக போராடினாங்க. எந்த ஒரு சின்ன சட்டம் ஒழுங்கும் இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அவங்க
தம்பி இதை பற்றி எந்த ஒரு தொலைக்காட்சியும் டிபேட்டே பண்ணல தம்பி.
பண்ண இதை விவாதத்துக்கே எடுக்கல. என்ன பெரிய ஹைலைட்னா இவங்க ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புன்னு சொல்றாங்கல்ல, எது அந்த அந்த நடைபாதையில நடைபாதையில உட்கார்ந்து இருக்கிறது ஆக்கிரமிப்பான்.
சாலை நடைபாதை தம்பி நான் ஒன்று கேட்குறேன்,
திமுக கட்சிக்காரன் பேனர் வைப்பான், அது இருக்கும்.
அதெல்லாம் ஆக்கிரமிப்பாக இருக்கேன்.
ஸ்டாலினுக்கு ஏப்ரல் ஒன்னா ஏப்ரல் ஏப்ரல் ஃபுல் அன்னைக்கு ஸ்டாலின் பிறந்தார் ஒன்னாம் தேதினா இவன் வந்து மார்ச் ஒன்னாம் தேதி அங்கே பேனர் வச்சிருவான்.
ம்
ஒரு மாச காலம் அந்த இதை வந்து அடைச்சி அப்படியே இருக்கும், அந்த நடைபாதையை அடைச்சி. அப்ப அதெல்லாம் ஆக்கிரமிப்பு இல்லையா? ஏண்டா ஒரு பேனர் வைக்கிறதுக்கு ஒரு மாச காலம் ஒரு சாலையை அடைச்சி வைப்ப நீ? ஆனா ஒரு அந்த மக்கள் வந்து உரிமைக்காக ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அதுல போறான்னா அது ஆக்கிரமிப்பாகிருது.
தம்பி அவங்க எங்கேயும் போய் தம்பி போகிறாங்க? Railway station, central railway station போகிறாங்களா? இல்லை இல்லை, சென்னை மாநகராட்சிக்கு முன்பு தானே போகிறாங்க, அங்கே வேலை பார்க்குறாங்க.
ஆமா, என்ன இல்ல அவங்க அவங்க நினைச்சிருந்தா அங்க செஞ்சிருக்கலாம், போய் ரயில் மறியல் பண்ணிருக்கலாம், வேற ஏதாவது பண்ணிருக்கலாம்.
ம்
ஐநூறு ஆயிரம் மக்கள் அங்க வந்து இருக்கிறாங்க.
தம்பி இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நண்பர்கள்லாம் வந்தோம் சதன் ரயில்வேலேருந்து.
அவங்களுக்கு ஹெட்டு வந்து சென்ட்ரல் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். அங்கே வந்து அந்த அடையாள போராட்டம்னால வந்து அந்த சென்ட்ரல் ரயில்வேக்கு முன்னாடி வந்து கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த துறை வந்து அது ஹெட்டாக இருக்கிறனால அங்கே இப்போ சென்னை மாநகராட்சியினுடைய ஹெட்டு எங்கே இருக்குது?
அதான் அதுக்கு முன்னாடி தான் போராடுறாங்க.
ரிப்பன் பில்டிங். அப்போ அதுக்கு முன்னாடி தானே தம்பி போராட முடியும், வேற எங்கேயுமே போராட முடியுமா?
இப்போ ஆசிரியர் போராட்டம் நாங்கள் டிஇபியில் நடக்கும்,
டிஎன்பி நடக்க வேறு வேறு க இது மருத்துவர் இதுனா அது அது சார்ந்த.
மருத்துவமனை வளாகத்தில் நடக்கும். அதை மாதிரி இவங்க அந்த வளாகத்தில் வந்து போராடுறாங்க. அப்போ அது இந்த அரசாங்கத்துக்கு பொறுக்கல. நீதிமன்றம் கூட அந்த எளிய மக்களுடைய ஏழை மக்களுடைய அந்த
இல்லை, ஏன் அப்புறப்படுத்தணும்னா, ஏன் அப்புறப்படுத்துனாங்கன்னா, நாளைக்கு வந்து சுதந்திரமற்ற இந்த நாட்டில் வந்து நாளைக்கு வந்து சுதந்திர தினம்
நேற்றைக்கு நான் அந்த பதிவும் போட்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் வந்து அன்னைக்கு வந்து நள்ளிரவில் சுதந்திரமா இருந்துச்சு. இன்னைக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆகஸ்ட் வந்து நள்ளிரவுல சர்வாதிகாரமா இருக்குது.
இருபத்தி அஞ்சில் நள்ளிரவில்
இந்த இது ஒரு நாடு, இதுக்கு ஒரு சுதந்திரம் ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு போட்டிருந்தேன்.
அதான் ரிப்பன் பில்டிங்கில் வந்து யார் மேயர் கொடியேற்றுவாங்க, அதுக்கு வந்து இந்த மக்கள் வந்து இடையூறாக இருப்பாங்க.
ம்
அப்போ மீடியா டீம் வந்து இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, இல்லை இந்த மக்கள் போராட்டம் பண்ணுறதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்களா? இது ரெண்டும் கொஞ்சம் மக்கள் மத்தியில் வந்து வேறு விதமாக போயிருமே அப்படிங்கிறதுக்காண்டி தான் வந்து அமைச்சர் அந்த துறையினுடைய அமைச்சர் கே என் நேரு கிடையாது,
அப்போ அப்ப சேகர் பாபு.
சார் வந்து அவருடைய திட்டமிடல் தான் ஃபுல்லாக ஃபுல்லாக அவருடைய திட்டமிடல் தான்.
அப்ப இதுல ஒன்னே ஒன்று சொல்லி தான் நான் முடிக்கணும்னு விரும்புறேன். என்ன அப்படின்னா, அந்த மக்கள் சுதந்திர தினத்தை அன்னைக்கு போராடுறது அசிங்கமா, ஆனா சுதந்திர தினத்தை அன்னைக்கு கூட அந்த மக்களை போராடுற நிலைமையில வச்சிருக்கிறது அசிங்கம் இல்லையா?
ம்.
இது எப்படி அப்படின்றத மக்களை முடிவு பண்ணிக்கோங்க. அதனால இந்த திமுகவிற்கு அதனுடைய இந்த கோர முகத்திற்கு சவுக்கடி கொடுப்பதற்கான இருக்கிற ஒரே வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.